யாழ் குடாநாட்டிற்கு இரணைமடு குளத்திலிருந்து நீர் விநியோகிக்கும் இரணைமடு திட்டம் தொடர்பில் நேற்று ஆராய்ந்தோம். எனினும் அதற்கு மாற்று திட்டமான ஆறுமுகம் திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஆறுமுகம் திட்டம் என்றால் என்ன? அது தொடர்பில் ரியாஸ் ஹாரிஸ் கொண்டு வரும் மூன்றாவது தொகுப்பு அடுத்து.
இலங்கை நீர்ப்பாசன திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளராக கடமையாற்றியுள்ள சண்முகம் ஆறுமுகம் ஒரு சிரேஷ்ட பொறியியலாளர். யாழ்குடா மற்றும் வடமாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் காணப்படுகின்ற நீர் பிரச்சினை தொடர்பிலும் அதனை தீர்த்து வைப்பதற்கான வழிமுறைகள் பற்றியும் அவர் ஆராய்ந்துள்ளார். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்துக்கான ஆற்று நீர் திட்டமான ஆறுமுகம் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முன்வைக்கப்பட்டது. ஆனையிறவு கடல் நீர் ஏரியில் ஆற்று நீரை உட்பாய்ச்சி பின்னர் கடல் நீரை வெளியேற்றி அதன் மூலம் மக்களுக்கு நீர் விநியோகிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். சுண்டிக்குளத்தில் ஒரு தடுப்பணையும் தொண்டமன் மற்றும் நாவற்குழி ஆகிய இடங்களில் இரண்டு தடுப்பணையும் அமைத்து ஆனையிறவு களப்பையும் வடமராட்சி களப்பினையும் இணைத்து வாய்க்கால் வெட்டுதல் இந்த திட்டமாகும். இரணைமடு திட்டம் வெற்றியளிக்காதென தான் ஜனாதிபதிக்கு எடுத்துக் கூறியுள்ளதாக தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி தெரிவிக்கின்றார்.
எனக்கு தெரிந்த உடனே ஒரு இடத்துல என்ன போதாக்குறைக்கு கடல் நீரை நன்னீராக மாற்றக்கூடியது ஆர்வத்தில் திட்டத்தை அதை மூடி நான் இந்த தண்ணியை முல்லைத்தீவு கடலில் போக விடாமல் பருத்துறை கடலில் கொண்டு வந்து விடுவாங்க. பயன்பெறும். வடமராட்சி லகூன் ஒன்று இருக்குதானே, அது இந்த புதுக்காட்டு சந்தியாயில் ஒரு பாலம் ஒன்றுக்கு அந்த பாலத்தில் விட்டால் அது வரைக்கும் ஒரு வாய்க்காலை வெட்டி விட்டால் அந்த தண்ணி ஆனாருக்குள்ளே சேர்ற தண்ணி முழுக்க வந்து கடலுக்குள்ள போயிடும். தொண்டவனாத்தில் வந்து கடலுக்கு. இதுதான். இது இதை செய்தால் ஒரு கட்டத்தில் நிலத்தண்ணியினுடைய தன்மை மாறிடும். அப்போ அரைவாசி பிரச்சனை தீர்ந்து போகும்.
ஆறுமுகம் திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் கீழே ஒரு நல்ல இதை மிக குறைந்த செலவில், இப்ப இது இரண்டாயிரம் கோடி ரூபாய் என்றார்கள், அது இருநூறு கோடி ரூபாயோட செய்யக்கூடிய ஒரு மிக குறைந்த செலவில் செய்யக்கூடிய ஒரு திட்டம் இப்பவும் இன்னும் செயலிழந்து செயல்படாமல் இருக்கிறது. இங்கே ஆறு பெரிய ஆறுகள் ஆறு ஆறு பாய்கின்றன. ஆனால் இரணைமடு குளத்துக்கு வர்றது ஆக ஒரே ஒரு கனகராயன் ஆற்றால மட்டும்தான் தண்ணி வருகிறது. உண்மையிலே இந்த ஆறுமுக திட்டத்தின் இதை நடைமுறைப்படுத்தினா யாழ்ப்பாண மக்களுக்கும் தாராளமாக தண்ணி கொடுக்கக்கூடியதான இது இருக்கும். இங்கே கிளிநொச்சி மக்களை பொறுத்த அளவிலும் அவர்கள் இந்த இரணைமடு குளத்தின் தண்ணியை நம்பி வாரவை, அவர்களுக்கும் இந்த இரணைமடு குளத்தின் பாதிப்பு ஏற்படாது.
ஆயினும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பல நடைமுறை பிரச்சினைகள் இருக்கின்ற போதிலும் அது குறித்து ஆராய்ந்து வருவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவிக்கின்றது. இரணைமடு குளத்தினை அடிப்படையாக வைத்து உப உணவு பயிர்ச்செய்கைக்காக பல மேட்டு நில திட்டங்கள் அமைக்கப்பட்ட போதிலும் அவை இன்று செயலிழந்து காணப்படுகின்றன.
இதேவேளை இரணைமடு விவகாரம் குறித்து அரசியல்வாதிகளும் வெவ்வேறான கருத்துக்களை முன்வைக்கின்றனர்.
இரணைமடு குளம் முப்பத்தி நாலு அடிகளை கொண்டது. ஆனால் இரண்டடி தண்ணீரை கூட்டி நாங்கள் அந்த மேலதிக நீரைத்தான் யாழ்ப்பாணம் கொண்டு செல்கிறோம் என்று அதனை கொண்டு செல்லுகிறவர்கள் சொல்லுகிறார்கள். இப்பொழுது மழை இந்த வருடம் முழுமையாக பொய்த்திருக்கிறது. இரணைமடு குளத்திலே முப்பத்தி நாலு அடி தண்ணி இந்த நேரம் இருக்க வேண்டும். பன்னிரண்டு அடி தண்ணீர் தான் இப்பொழுது நாங்கள் பேசுகிற பொழுது இருக்கிறது. வயலோடு வாழுகிற விவசாயி இன்று வெறும் தரையை பார்த்துக் கொண்டிருக்கிறான். இதுவரை அந்த திட்டத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் tamil தேசிய கூட்டமைப்போடோ அல்லது கூட்டமைப்பில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களோடோ அவர்கள் பேசவில்லை.
tamil தேசிய கூட்டமைப்பினருடன் அவர்கள் பேசினார்களா என்று கேட்கின்றார். ஏன் எங்களுடன் பேசினார்கள்? வடமாகாண சபை tamil தேசிய கூட்டமைப்பு இல்லாமல் வேறு எந்த கூட்டமைப்பு? ஆகவே எங்களுடன் பேசித்தான் அவர்கள் இது நன்மை நன்மை பயக்கும் என்று நாங்கள் அந்த முடிவுக்கு வந்தோம். பன்னிரண்டு அடி தண்ணீர் அங்கு இருந்தால் அந்த பன்னிரண்டு அடி தண்ணீரில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நீர் அந்த முப்பத்தி ரெண்டு அடிக்கு மேல் இருந்தால் தான் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டிய அவசியம் ஏற்படும். யாருடன் பேசினார்கள், யாருடன் பேசவில்லை என்ற எண்ணம் என்ற என்ற விடயங்கள் எமக்கு முக்கியமானது அல்ல.
யாழ்ப்பாணத்துக்கு நீர் விநியோகிக்கும் திட்டங்கள் தொடர்பில் இவ்வாறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெறும் போது வடக்குக்கு நீர் விநியோகிக்க மகாவலி அதிகார சபையும் திட்டம் ஒன்றை வகுத்துள்ளது. தற்போது நிர்மாணிக்கப்படும் மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தின் ஊடாக அனுராதபுரத்துக்கும் அங்கிருந்து இரணைமடுவுக்கும் நீரை கொண்டு செல்வது இந்த திட்டமாகும். மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தில் இருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளம் கொண்ட வாய்க்கால் மூலம் இரணைமடு குளத்துக்கு நீரை கொண்டு செல்ல உத்தேசிக்கப்பட்டுள்ளதுடன் அதனை அடுத்த பத்து வருடங்களுக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாகவும் இலங்கை மகாவலி அதிகார சபையின் தொழில்நுட்ப பிரிவின் உதவி பணிப்பாளர் நாயகம் என் ஜி எம் நவரத்ன கூறினார். அதன் பின்னர் இரணைமடு குளத்தில் இணைக்கப்படும் அந்த நீரை யாழ் குடாநாட்டுக்கு விநியோகிப்பதே தமது நோக்கம் என மகாவலி அதிகார சபை தெரிவிக்கின்றது. யாழ்ப்பாணத்துக்கு குடிநீர் விநியோகிப்பது தொடர்பில் பல்வேறு திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் இரணைமடு திட்டம், ஆறுமுகம் திட்டம், மகாவலி திட்டம் என்பன குறிப்பிட்டு கூறக்கூடிய திட்டங்களாக உள்ளன. இந்த பின்புலத்தில் யாழ்ப்பாணத்துக்கு நீரை விநியோகிப்பதற்கான சிறந்த திட்டம் எது?